Pro Kabaddi season 11 Tamil தலைவாஸுடைய கடைசி லீக் போட்டி. தமிழ் தலைவாஸ் அதை ப்ளே பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனால் என்ன, தோல்வியில் முடிச்சிட்டாங்க. அது கூடவே நம்ம Dabang Delhi அவங்களுடைய மேட்சை வின் பண்ணி அவங்களுடைய செமிஃபைனலில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது சொல்லப்போனால் நம்ம Dabang Delhi அந்த டாப் 2வை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லியாகணும். அது கூடவே அந்த மெல்பர்ன் ரைடர்ஸ் இந்த டோர்னமெண்ட் நடக்குது இல்லையா ஆஸ்திரேலியாவில், அதை பற்றின ஃபுல் அண்ட் ஃபுல் டீடைல்ஸும் நம்ம பார்த்துடலாம். இந்த மெல்பர்ன் ரைடர்ஸில் வேறு நம்ம பிரதீப் நர்வால் ஒரு டீமுக்கு கேப்டன்சி பண்ணுறாரு, பிகேஎல் ஆல் ஸ்டார்ன்ற ஒரு டீமுக்கு. சரி ஓகே, அதெல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணி விட்டுருங்க. சரி ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் விளையாண்ட மேட்சை பற்றி இப்போ பார்த்துடலாம். இந்த மேட்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ் தலைவாஸ்லேருந்து ஸ்கோர் பண்ண வீரர்கள்னு பார்த்தீங்கன்னா ஹிமான்சு அவர் ஒரு 8 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு, நம்ம சச்சின் ஒரு 7 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு, நிதிஷ்குமார் ஒரு 5 டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. அதே மாதிரி நம்ம எம் அபிஷேக் 4 டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு, அமீர் ஹுசைன் மஸ்தமி அவர் ஒரு 4 டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு, அனுஜ் காவடே அவர் ஒரு 2 டேக்கிள் பாயிண்ட்ஸ், சாய் பிரசாத் இந்த பேரை சொன்னாலும் எனக்கு கடுப்பாக வருது. சரி ஓகே, அவர் ஒரு ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. அப்படியே நம்ம புனே பல்டன் டீம் கிட்ட வந்தோம்னா ஆரியவர்தன் நாவலி இவர் ஒரு 10 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. அதுவும் ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்துலேயே அந்த 9 ரைட் பாயிண்ட்ஸ்ன்றதை எடுத்துட்டாரு. இவரை மட்டும் நம்ம அடக்கியிருந்தோம்னா நம்ம மேட்சை வின் பண்ணிருக்கலாம். பட் என்ன பண்ணுறது. வி அஜித் குமார் இவர் 5 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு, 2 டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. கௌரவ் கத்ரி 5 டேக்கிள் பாயிண்ட்ஸ், சங்கர் சவத் 4 டேக்கிள் பாயிண்ட்ஸ், அமன் 4 டேக்கிள் பாயிண்ட்ஸ், நம்ம ஊர் பையன் அபினேஷ் நடராஜன் அவரோட 2 டேக்கிள் பாயிண்ட்ஸு, பங்கஜ் மோஹித் ஒரு ரைட் பாயிண்ட்ஸு, அலி ஹைத் இவரோட சப்ஸ்டியூட் பிளேயரு 2 டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு, 2 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. அதுவும் கடைசி 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இவரை சப்ஸ்டியூட் பண்ணாங்க போல். I think இவர் எடுத்த 2 டேக்கிள் பாயிண்ட்ஸுமே சச்சின் தான் நினைக்கிறேன். சரி ஓகே, இந்த மேட்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ் தலைவாஸ் தோத்துருக்கான ஒரு 2 முக்கியமான காரணம் நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ஒன்று, நம்ம அந்த ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணியிருந்தோம்னா நமக்கு அந்த வின் பண்ணுறதுக்கான சான்சஸ்ன்றது ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா நம்ம அந்த 10 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான் நம்ம தோற்றுருப்போம், ரொம்ப நாள் மோசமாக தோற்றுருக்க மாட்டோம். அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு 10 நிமிஷம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆரியவர்தன் நாவலின்னு ஒரு பிளேயர் இருக்கார். அவர் மட்டுமே அந்த ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்தில் 9 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பாரு. அதுவும் டப்பு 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 டப்புன்னு பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பாரு. ஒரே சமயத்தில் 2 பாயிண்ட்ஸ் 3 பாயிண்ட்ஸ்ன்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிருப்பாரு. அதுவே ரொம்பவே ஒரு டிஸ்அட்வான்டேஜாக போயிட்டு இந்த ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்தில் மட்டுமே நம்ம புனே பல்டன் 22 பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அதே நம்ம தமிழ் தலைவாஸ்னு எடுத்துக்கிட்டா 7 பாயிண்ட்ஸ் தான் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அப்போ நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ்னு. அதனால தான் நான் அந்த ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்துலேயே கோட்டையை விட்டுன்னு நான் சொல்கிறேன். அதை மட்டும் நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக விளாண்டுனோன்னா என்னால் வின் பண்ணிக்கலாம். ரெண்டாவது காரணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாய் பிரசாத் இவரை ஏன் டீமில் வச்சாங்கன்னு சுத்தமாக புரியல. ஏன்னா இவர் கிட்டத்தட்ட ஒரு 10 ரைடு 11 ரைடுக்கு மேலே போயிருப்பார். அதில் மொத்தமாகவே ஒரே ஒரு ரைட் பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு. இவருக்கு கொடுத்துருக்க மாதிரி சான்சஸ் வேறு எந்த ரைடர்ஸுக்குமே அவ்வளோ பெரிய சான்சஸ்ன்றது கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ அன்சக்ஸஸ்ஃபுல் ரைடர்ஸ் பண்ணார் இவர். இவருக்கு பதிலாக வேறு ஏதாவது ரைடராக கொண்டு வந்திருக்கலாம், மோஹின் சஃபாவையே கொண்டு வந்திருக்கலாம். எதுக்கு சப்ஸ்டியூட் பண்ணாங்கன்னு தெரில. சப்ஸ்டியூட்டே இல்லை, அவர் பெஞ்சில் கூட இல்லை, பேக்கப் பண்ணி ரெடியாக இருக்காரு. ஏன்னா வேறு பிளேயர்ஸுக்கு சான்சஸ் தராங்களாமா, கேட்டால் ரெஸ்ட்டுன்னு வேறு சொல்கிறாங்க. மோஹின் சஃபாகி மட்டும் இந்த மேட்ச்சில் இருந்தாங்கன்னா நம்மளால் கன்ஃபார்மாக வின் பண்ணியிருக்க முடியும். எனக்கு கேட்டால் சச்சினுக்கு பதிலாகவே கொண்டு வந்திருக்கலாம். அப்படி இல்லைனா கூட இந்த சாய் பிரசாத்துக்கு பதிலாக பாதியில் உள்ளே கொண்டு வந்திருக்கலாம்.
ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியலை. நல்லா விளாட்ற பிளேயர்ஸ்லாம் அடுத்தடுத்த மேட்ச்லேயே வெளில உட்கார வச்சிடுறானுங்க. சம்மந்தமே இல்லாத பிளேயர்ஸ்லாம் உள்ளே கொண்டு வரானுங்க. அட்லீஸ்ட் கடைசி மேட்ச்சு ஃபேன்ஸுக்காகயாவது வின் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒன்று, இதுலேருந்து ஒரே ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப மோசமாக தோக்கல, ஒரு 10 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் டீசெண்டாக தோத்துடணும். ஆனால் ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு ரொம்பவே எல்லாமே கொலாப்ஸ் ஆகி போயிட்டு அடுத்த வரப்போகிற சீசனில் நம்ம தமிழ் தலைவாஸ் ஆக்ஷனில் நல்ல பிளேயர் எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். சாரி, ஆக்ஷனில் நல்ல ஒரு யங்ஸ்டர் பிளேயராக எடுத்து அவரை க்ரூம் பண்ணி அவர் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக வைக்கணும். அப்போ தான் நம்ம தமிழ் தலைவாஸில் அந்த ட்ராபிஸ் பக்கமே எட்டி பார்க்க முடியும். என்ன நான் சொல்கிறது கரெக்டாக இல்லை? இதை பற்றின ஒப்பீனியன் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம Dabang Delhi டீம் கிட்ட வந்தோம்னா அவங்களுக்கு குஜராத் ஜெயின்ஸோட ஒரு மேட்ச் இருந்திருக்கு. அந்த மேட்சை அவங்க வின் பண்ணிட்டாங்க. இந்த வின்னோட அவங்களோட செமிஃபைனல் வாய்ப்பை பூர்த்தி செஞ்சுருக்காங்கன்னு தான் சொல்லியாகணும். டேபிள் டாப் 2ல் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸோட நம்ம Dabang Delhi கை கோத்துட்டாங்கன்னா சொல்லியாகணும். ஒரு பக்கம் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஃபர்ஸ்ட் செமிஃபைனலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபக்கம் நம்ம செகண்ட் செமிஃபைனலில் நம்ம Dabang Delhi வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எந்த டீம் எலிமினேட்டரில் வின் பண்ணி செமிஃபைனலுக்கு வராங்கன்னு. சரி, ஓகே. தேர்டு ஒன்று எல்லாரும் ஆர்வமுடன் வெயிட் பண்ணி கொண்டிருக்கும் தி மெல்பர்ன் ரைடர்ஸ். இது என்னடா இது நிறைய பேருக்கு புரியாமல் இருக்கலாம். நீங்கள் ப்ரோ கபடி பார்த்துட்டு இருக்கும்போது கூட இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. மெல்பர்ன் செல்வதற்கு ஒரு அரிய வகை வாய்ப்புன்ற மாதிரி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. இது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆஸ்திரேலியாவில் கபடியை வளர்க்கணும், அதை ஆஸ்திரேலியாவில் கபடியை ப்ரொமோஷன் பண்ணி டெவலப் பண்ணுறாங்க. அதுக்காக தான் இந்த மெல்பர்ன் ரைடர்ஸ்ன்ற டோர்னமெண்ட்டை நடத்துகிறாங்க. இதை டோர்னமெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, மொத்தமாகவே ரெண்டே மேட்ச் தான் நடத்துகிறாங்க. அதில் 4 டீமு. இந்த PKL Melbourne ரைடர்ஸ்ன்றது கரெக்டாக எப்போ நடத்த போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 28ஆம் தேதி நடத்த போகிறாங்க. அதாவது இதை உங்களுக்கு கரெக்டாக சொன்னால் நம்ம ப்ரோ கபடிக்கான ஃபைனல் வந்து 29ஆம் தேதி நடக்கும். அதுக்கு முந்தின நாள் கரெக்டாக 28ஆம் தேதி மத்தியானம் 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 4 மணி வரைக்கும் நடக்கும். இதில் மொத்தமாக 2 மேட்சஸ் இருக்க போகுது. இதில் மொதல் மேட்சஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா PKL all stars masters இந்த டீமுக்கு நம்ம அனுப்குமார் தான் கேப்டனாக இருக்க போகிறாரு. அந்த மாதிரி இன்னொரு டீம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா PKL all stars Mavericks இந்த டீமுக்கு நம்ம அஜய் தாக்கூர் தான் கேப்டனாக இருக்க போகிறாரு. அதாவது இந்த 2 டீமும் தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் மோத போகிறாங்க. அனுப்குமார் வர்சஸ் அஜய் தாக்கூர்னு சொல்லலாம். இந்த மேட்ச்ன்றது கரெக்டாக 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 3 மணிக்கு முடியும். இந்த டீமுக்கான ஸ்குவாடை பற்றி நான் கடைசியில் சொல்கிறேன். அப்படியே நம்ம ரெண்டாவது மேட்ச் பக்கம் வந்தோம்னா Pro Kabaddi all stars versus Aussies Riders. இந்த ப்ரோ கபடி ஆல் ஸ்டார்ஸ் இந்த டீம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டீமுக்கு கேப்டன் நம்ம பர்தீப் நர்வாலா தான் இருக்க போகிறாரு. இந்த டீம் முழுக்க முழுக்க எந்த பிளேயர்ஸை பேஸ் பண்ணி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய ப்ரோ கபடி உள்ள பிளேயர்ஸ் மட்டும்தான் இந்த டீமில் விளையாட போகிறாங்க. மறுபக்கம் இந்த ஆசிஸ் ரைடர்ன்ற டீம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்காக இந்த டீம் விளையாட போகுது. சரி, ஓகே, இப்போ இந்த எல்லா டீமுக்கான ஸ்குவாடை பார்த்துடலாம். நம்ம பர்தீப் நர்வால் கேப்டன்சி பண்ணுற அந்த ப்ரோ கபடி ஆல் ஸ்டார்ஸ் இந்த டீமுக்கு மட்டும் இன்னும் ஸ்குவாடுன்றது வரல. மேபி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கூட வந்திருக்கலாம். அப்படி வந்தால் அந்த வீடியோலேயே ஆட் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். சரி, ஓகே, இப்போ நம்ம அனுப்குமார் கேப்டன்சி பண்ணுற அந்த PKL all star மாஸ்டருக்கான டீம் ஸ்குவாடை பார்த்துடலாம். இந்த டீமுக்கான ஸ்குவாடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அனுப்குமார் கேப்டன்சி பண்ணுறாரு.
அவர் கூடவே நம்ம ராகேஷ் குமாரும் ஆடுறாரு. அப்புறம் சுகேஷ் ஹெக்டே, இவரை நீங்கள் நிறைய டீமில் பார்த்துருக்கலாம். பெங்கால் வாரியர்ஸ், குஜராத் ஜெயின்ஸ்ன்ற டீம்லலாம் பார்த்துருக்கலாம். அப்புறம் நம்ம ஜெய் பகவான், மணிந்தர் சிங்கு, அப்புறம் நம்ம அண்ணன் ஜீவா குமார், சந்தீப் நர்வால், அப்புறம் இந்த ஆக்ஷனில் அன்சோல்டான நம்மளுடைய விஷால் பரத்வாஜ் ரொம்பவே நல்ல பிளேயர் தான். அவர் அன்லக்கி இந்த ஆக்ஷனில் அன்சோல்ட் ஆகிட்டார். அப்புறம் நம்ம சௌரவ் நந்தல், மோஹித் நந்தல், ரன் சிங், நிதிஷ். இந்த டீமுக்கு கோச்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிசி ரமேஷ் தான் இருக்க போகிறாரு. இந்த டீமுக்கான ஸ்குவாடை எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம அஜய் தாக்கூர் கேப்டன்சி பண்ணுற அந்த பிகேஎல் ஆல்சர் மேவரிக்ஸ் டீமுக்கான ஸ்குவாட்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அஜய் தாக்கூர் இந்த டீமில் கேப்டனாக இருக்க போகிறாரு. அப்புறம் நம்ம பர்தீப் நர்வாலும் இந்த டீமில் இருக்க போகிறாரு. அப்புறம் நம்ம தீபக் நிவாஸ் குடா அவருமே இந்த ஆப்ஷனில் அன்சோல்டாக இருப்பார். அவருமே இந்த டீமில் இருக்க போகிறாரு. அப்போ நம்ம சச்சின் தன்வர் அவரும் இந்த டீமில் இருக்க போகிறாரு. அப்புறம் நிதின் ராவல், ஆதித்யா பவார், நிதேஷ் குமார், மயூர் கதம், அப்புறம் பிரியாங்க் சந்தல், ராகேஷ், ஆதேஷ், நிதின். இந்த டீமுக்கான கோச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் இ பாஸ்கரன் தான் இருக்க போகிறாரு. இந்த டீமுக்கான ஸ்குவாடை பற்றி எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம பர்தீப் நாள் கேப்டன்சி பண்ணுற அந்த டீமுக்கு மட்டும் இன்னும் ஸ்குவாட்ன்றது வரல. வந்தோம் நான் மறக்காமல் அப்லோட் பண்ணிடுறேன். இதில் நிறையா பேருக்கு எதில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கன்னு டவுட் இருக்கலாம். இல்லை எப்போவுமே போல் நம்ம ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ்லையும் அந்த மாதிரி நம்ம ஹாட்ஸ்டார்னா டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுவும் தமிழ்லேயே அவைலபிளாக இருக்க போகுது. இதில் கரெக்டாக ஃபஸ்ட்டு மேட்ச் 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 3 மணி வரைக்கும் நடக்கும். அதே செகண்ட் மேட்ச் 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 4 மணி வரைக்கும் நடக்கும். நீங்கள் பாட்டுக்கு ப்ரோ கபடி ஸ்டார்ட் ஆகிற டைமுக்கு 8 மணிக்கு போட்டுற போறீங்க. அதுக்கு தான் இன்னொரு தடவை சொல்லிக்கிட்டேன். இதை எதுக்கு மதியானம் நடத்துகிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் டெஸ்ட் மேட்ச் நடக்கும், India versus Australia Border Gavaskar trophy. அதனால இதை மதியானம் நடத்துகிறாங்க. அந்த டெஸ்ட் மேட்ச்ன்றது எப்படியா இருந்தாலும் ஒரு 2 மணிக்குள்ளே முடிஞ்சிடும். அதனால தான் கபடியை 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிரிக்கெட் படுத்து கபடி பார்க்க டைமிங் கரெக்டாக இருக்கும். அதனால தான் அதை இப்படி வைக்கிறாங்க. சரி ஓகே, இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, லைக் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப்ன்ற மட்டும் தட்டி விட்டுருங்க. இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நானும் சந்தோஷமாக இருப்பேன், பார்க்குற நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த லைக்கையும் பண்ணி விட்டுருங்க. அந்த லைக் பண்ணிங்கன்னா என் வீடியோ கொஞ்சம் ப்ரொமோஷன் ஆகி ரெக்கமெண்ட் ஆகும். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.